இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
உலகின் பல பகுதிகளில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவர்களின் நடமாட்டம் உம்மை ஒருபோதும் ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். இப்ப இதுதான் சொன்னல, அல்லாஹ்வுக்கு யாரு வந்து மாறு செய்யறாங்களோ அல்லாஹ் அவங்கள என்ன பண்ணி வச்சிருக்கான், விட்டு வச்சிருக்கான். நீ வந்து அநியாயம் பண்றவன் என்ன, அநியாயக்காரன் எல்லாருமே அல்லாஹ் விட்டு வச்சிருக்கிறானா? இதை பார்த்து நீங்க தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அல்லாஹ் வந்து அவங்கள தான் விரும்புறான் போல இருக்கு, ஸோ இப்படிதான் இருக்கணும் போல இருக்கு. நிறைய பேர் நம்ம ஆளுக்கு இப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. நிறைய முஸ்லீம்கள் இந்த சரியான ஒரு புரிதல் இல்லாம இஸ்லாத்துல இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசணும்னா சொல்லுவாங்க, என்ன இதோ என்ன பண்ற, வட்டி வாங்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது நீங்க சொல்லிட்டே இருக்கிற, ஆனா வாங்குறவனும் நல்லா தான் இருக்கான், வியாபாரம் மோசடி பண்ணக்கூடாதுங்கிறான், அவன் ஃப்ராடு, 2ஆம் நம்பர் ப்ராடக்ட் எடுத்து 1ஆம் நம்பர் ப்ராடக்ட்னு வித்துட்டு இருக்கான், ஆனா நல்லா தான் கடை போயிட்டு இருக்கு, நான் ஒரிஜினல் விற்கிறேன், என்கிட்ட வந்து பேரம் பேசுறானுங்க. இந்த ஒப்பாரி நிறைய பேர் வைப்பாங்க. அப்ப நான் மட்டும் ஏன் ஒரிஜினல் விற்கணும்? நானும் அதே டூப்ளிகேட் ரேட்டு, ஏன் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்தா பக்கத்து கடையில வந்து கம்மியா இருக்கு, ஏன்னா அவன் கொடுக்கறது டூப்ளிகேட்டு, நான் கொடுக்கறது ஒரிஜினல். யாருங்க நீங்க நம்புறா? நல்லதுக்கு எங்கெங்க காலம் இருக்கு? இன்னைக்கெல்லாம் பேசுறாங்களே, நல்லதுக்கு எங்கெங்க காலம் இருக்கு? நல்லதுக்கு காலம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நல்லதை மட்டும்தான், நல்லது நல்லதுதான், கெட்டது கெட்டதுதான். அப்ப அதுதான் எல்லாம் சொல்றேன், இதை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. இது ஒரு ட்ராப்பு, நான் வச்சிருக்கிற ட்ராப்பு. இது சில நாள் வாழ்க்கையின் அற்ப இன்பம் தான். பிறகு அவர்கள் சேரும் இடம் நரகமே ஆகும். எத்தனை இழிவான தங்குமிடம் இது. இது கொஞ்ச நாளுடைய உலகம். இந்த உலகம்ங்கிறது கொஞ்ச நாளுங்கிறோம், 60 வயசு எல்லாம் இருக்கு பத்தியா, அது ஒரு கணக்கே கிடையாது. நம்ம மனித வாழ்வுடைய அந்த தொடக்கமும் அதோடைய அந்த கண்டினியூஷனும் பார்க்கும்போது மனித வாழ்க்கைக்கு முடிவே கிடையாது. நீ சொர்க்கத்துக்கு போனாலும் முடிவு கிடையாது, நரகத்துக்கு போனாலும் முடிவு கிடையாது. நமக்கு ஸ்டார்டிங் மட்டும்தான் இருக்கு, நமக்கு முடிவே கிடையாது. புரியுதா? அப்போ அந்த கண்டினியூஷனை கம்பேர் பண்ணும்போது பல கோடி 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 ஆண்டுகள் மனித வாழ்க்கை வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதுல ரொம்ப ஷார்ட் பீரியடு இந்த 60 வருஷம். ஆனா இந்த ஷார்ட் பீரியடு ரொம்ப ஒர்த்தான பீரியடு. இது ஷார்ட் பீரியடு தானே தவிர வேஸ்டான பீரியட் இது கிடையாது, காலகட்டம் கிடையாது. இந்த 60 வயசு வாழ்க்கையை வச்சு தான் மீதி நிரந்தர வாழ்க்கை தீர்மானம் செய்யப்படுது. இப்ப இந்த சின்ன இந்த ஷார்ட் டைம் பீரியட் இருக்குல்ல, இதுல தான் நம்ம வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணோம், நிறைய நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும்.
நமக்கு ஒரு பக்கம் நம்முடைய பொருளாதாரம் சம்பாதிக்கணும். ஆம்பளைன்னு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? பொருளாதாரம் சம்பாதிக்கணும், அது சம்பாதிக்கணும், அதுலேயே ஃபுல்லாக போயிடக்கூடாது. குழந்தைகளை கவனிக்கணும், அதுலேயே ஃபுல்லாக போயிடக்கூடாது, பேலன்ஸ் பண்ணணும். புரியுதா? அது இல்லாமல் இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த தஜ்ஜாலியத்துடைய உலகத்தில் ஏகப்பட்ட என்டர்டைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இன்னைக்கு நாசமாக போகிறதெல்லாம் இதில் என்டர்டைன்மெண்ட்லேயே தான். ஃபோனை எடுத்தால் 5, ஒவ்வொருத்தனுடைய ஃபோன்லேயும் வியூ டைம் எடுத்து பார்த்தா எவ்வளோ இருக்குது ஸ்க்ரீன் டைமு? 6 மணி நேரம், 5 மணி நேரம், 7 மணி நேரம். டிவி ஓடுது 6 மணி நேரம், 7 மணி நேரம். எல்லாம் லைட் ஆகி போச்சு. அவ்வளோ டேட்டா இருக்கு, போர் அடிக்கவே அடிக்காது. மல்டிபிள் சப்ஜெக்ட் நீ போய்கிட்டே இருக்கலாம். உனக்கு வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போகலாம், நீ ஃபைட்டுக்கு போகலாம், வந்து டூரிங் விலாக்ஸ் இருக்குது அது போகலாம், ஃபுட் விலாக்ஸ் இருக்குது அது போகலாம். நீ உலகம் நாசமாக போகலாம். நீ உட்காந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் நாசமாக போகலாம். லாக்டவுன் போட்டால் கூட மக்களுக்கு என்ன ஆகலை, ஒன்றும் ஆகலை. எல்லாரும் செட்டிலாக ஜாலியாக என்ஜாய் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பணம் வச்சிருக்கிறவங்கலாம். பணம் இல்லாதவனுக்கு வேணால் அது கவலையாக இருந்துச்சு, அடுத்த வேளை சோறுக்கு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம பணம் வச்சிருக்கிறவன், ஓரளவு மிடில் கிளாஸ் இருக்கிறவன், ஓரளவு நகை வச்சிருக்கிறவன், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? அது வந்து செலிப்ரேட் தான் பண்ணாங்க, நல்லா தான் இருந்தது. அப்போ இங்கே என்ன விஷயம்னா, இந்த கொஞ்ச நாள் வாழ்க்கைக்காக நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய தீனோட காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு சுமத்தி அந்த கடமைகளை நாம் வந்து தேவையான அளவுக்கு உழைக்காம இருக்கக்கூடாது. தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உழைக்கணும். சும்மா கொஞ்சம் ஏமாத்துற மாதிரி உழைக்கிறது. இன்னைக்கு வந்து இப்போ இந்த ரம்ஜான் மாதம் வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ் ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நான் உன்னுடைய அடியானு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பாங்க. நடிச்சு என்ன பார்த்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு லோகர் தொழுகைக்கே கூட்டம் இருக்காது. ஏன்னா அவங்களுடைய நடிப்பு வந்து இதாயிரும். ஆலிம்களும் இன்னைக்கு அப்படிதான் உற்சாகப்படுத்துறாங்க. இது இபாதத்துடைய மாசம், இது இபாதத்துடைய மாசமே கிடையாது, இது குர்ஆனுடைய மாசம். யார் சொன்ன இபாதத்துடைய மாசம்னு? இது வந்து நம்மளை வந்து சீர்திருத்தி கொள்ளக்கூடிய மாசம். இதுல அந்த இபாதத்துல கூட குர்ஆன் ஓதப்படுறதுதான் மெயின் விஷயம். அந்த காலத்துல குர்ஆன் வந்து கேட்டு அதை வந்து தங்களுடைய மனசை வந்து உற்சாகப்படுத்திக்குவாங்க, மறுபடியும் நம்மளுடைய அந்த ஈமானை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு வந்து குர்ஆனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸே கொடுக்கப்படுறதில்லை. இன்னைக்கு வந்து என்ன நடக்குது, வெற்று சடங்கையா தொழுகை நடக்குது. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னே தெரியாம வேக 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 வேகமா கடந்து இன்னைக்கு போயிடுறாங்க. இப்போ அல்லாஹ் வந்து இது வந்து ஏமாந்துடாதீங்க, இந்த உலக வாழ்க்கை ரொம்ப சொற்பமானது அப்படிங்கிறான். இதற்கு மாறாக எவர்கள் தம் இறைவனுக்கு அஞ்சிய வண்ணம் வாழ்ந்து வருகிறார்களோ அவர்களுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்கள் இருக்கின்றன, அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். இப்ப பர்மனண்டான வாழ்க்கை இது அல்லாவிடமிருந்து அளிக்கப்படும் மிக சிறந்த உபசரிப்பாகும். மேலும் நல்லவர்களுக்கு அல்லாவிடம் இருப்பவையே மிக சிறந்தவையாகும். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், யார் அல்லாவை பயந்து வாழ்றாங்களோ, அல்லாஹ் பயந்து வாழ்றதுன்னா என்ன?
அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் சொன்னபடி வாழ்றது, இதுதான் அல்லாஹ்வுக்கு பயந்து வர்றது. சும்மா என்னங்கிற பாரு, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான் நான் பயப்படுறேன், இது இல்லை மேட்ரு. இது சொல்லுவாங்க பாருங்க, நான் நம்ம ஆளாம் வந்து ரொம்ப தக்குவாவுடைய ஆளுங்க, நான் ஒன்று ஏதாவது பண்ணிட்டேன்னா, நான் ஒரு சாபம் கொடுத்தேன்னா உடனே நடந்துரும். கேட்டா என்ன, நான் வந்து அல்லாவுடைய செல்லப்பிள்ளை நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். கேட்டா நான் அல்லாவுக்கு மதிச்சு நடக்கிறவன். இதெல்லாம் இல்லை, ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாவுக்கு பயந்து நடக்கணும். நம்ம காலையில எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் எந்த விஷயமும் அல்லாவுக்கு மாற்றமானதா இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற உணவு அல்லாஹ் ஹலாலா இருக்கணும், நம்ம செய்யற தொழில் ஹலாலா இருக்கணும், நம்ம பேசுற பேச்சு அல்லாவுக்கு பிடிச்சதா இருக்கணும், நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் என்னவா இருக்கணும், அல்லாவுக்கு கட்டுப்பட்டதா இருக்கணும். இது வாழ்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, புரியுதா? இது ஃபுல் குரான்னு நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு வழிகாட்டுதல் அதில் வரும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இது இந்த மாதிரி நடந்துக்கிறவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான்.